நம்ம சாப்பிட்ற தர்பூசணியில் எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கோ அதே பெனிஃபிட் நம்ம சாப்பிட்டுட்டு வேண்டான்னு சொல்லி போடுற தோல்லையே இருக்குது. அதை வச்சு ஒரு அட்டகாசமான கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? அந்த தோலில் பேக் சைடில் இருக்கிற க்ரீன் கலர் போர்ஷனை மட்டும் நல்லா பீல் பண்ணி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி இந்த மாதிரி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் கூட கால் ஸ்பூன் சீரகம், இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி சேர்த்து வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வெந்து வந்ததும் இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க ரெண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வதக்குனதும் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. காய் வேகிறக்குள்ளேயும் க ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம், இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. காய் நல்லா வெந்து வந்ததும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. உப்பு காரம் செக் பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்குள்ளேயே ஒரு தாளிப்பு கொடுத்து அதில் அப்படியே மாற்றிடுங்க. ஃபைனலாக கை நிறைய கொத்தமல்லி கீரை போட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமான கூட்டு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.